இருக்கிற ஒவ்வொரு திருநங்கைகளும் இந்த கூவாகத்துல நடக்கக்கூடிய இந்த 10 நாட்கள் திருவிழால பல்வேறு கிராமங்கள்ல இருந்து இங்க வந்து பங்கெடுத்து தன்னுடைய பாலின சுய பாலின அடையாளத்தோட இங்க கொஞ்ச நாள் 10 நாள் வாழ்ந்துட்டு 11வது நாள் மறுபடியும் ஒரு பழைய வாழ்க்கைக்கு, ஒரு கொடூரமான வாழ்க்கைக்கு போறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு அநீதியை அவங்க அனுபவிச்சாங்க. இன்னைக்கு நம்ம வந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய உரிமைகளை அரசாங்கத்துக்கிட்ட கேட்டுட்டு வந்து இன்னைக்கு அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது அதிகமாயிடுச்சு. ஸோ விசிபிலிட்டி ஸ்பேஸாக நாங்கள் இதை பார்க்குறோம். இதுதான் உண்மையான விசிபிலிட்டி ஸ்பேஸ். தமிழ்நாட்டிலேயே கூவாகம் அப்படிங்கிற இந்த கிராமத்தில் இங்கே இருக்கிற மண், நாம வந்து இன்னைக்கு கொண்டாட்டத்தை கொண்டாடலாம். ஆனால் இந்த மண்ணில் எத்தனையோ திருநங்கைகள் தன்னுடைய ரத்தத்தையும் கண்ணீரையும் சிந்திருக்கிறாங்க. ஸோ அவங்கள எல்லாரையும் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் நினைவு கூர்றோம். அண்ட் இது வந்து எங்கள் கம்யூனிட்டியில் ஒரு கேதரிங்கான ஒரு ஸ்பேஸாகவும் நாங்கள் பார்க்குறோம். எங்களுடைய மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு தளமாக நாங்கள் இங்கே பார்க்குறோம். Thank you.